வணக்கம். செல்வகுமாரின் ஆகஸ்ட் மாத தமிழ்நாடு வானிலை ஆய்வறிக்கை 2025 ஆகஸ்ட் 10 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர பதிவு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இருக்கக்கூடிய இந்த ஆகஸ்ட் 20 நாள், இந்த 10ஆம் தேதியிலிருந்து இந்த மாதம் 31ஆம் தேதி வரைக்கும் உள்ள ஆகஸ்ட் மாதத்தில் தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்திற்கு எப்படிப்பட்ட மழைப்பொழிவை கொடுக்கும் உங்களுடைய திட்டமிடுதலுக்காக. அதற்கு முன் மாவட்டம் கிடைக்கப்பெற்ற தகவல் படி மாவட்டத்தில் அதிகபட்ச மழைப்பொழிவு மட்டும் பார்ப்போம். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கூட சின்ன கல்லாறில் 26 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. அதே போல் சிறுவாணி அடிவாரத்திலையும் 25 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. தருமபுரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா பாலக்கோட்டில் 30 மில்லிமீட்டரும், ஒகேனக்கல்ல 26 மில்லிமீட்டர் மழை. திண்டுக்கல்ல சத்திரப்பட்டி ஒட்டஞ்சத்திரத்தில் 35 மில்லிமீட்டர் மழை பொழிவு. அடுத்தபடியாக அந்த மாவட்டத்தில் இதான் அதிகபட்சம். ஈரோடு கொடிவேரியில் 34 மில்லிமீட்டர், குண்டேரிப்பள்ளம் 30 மில்லிமீட்டர். அடுத்தபடியாக அதிக மழைப்பிடிப்பு பொழிந்த மாவட்டம்னா கரூர் மாவட்டம். கரூரில் 53 மில்லிமீட்டர் மழை, 5 சென்டிமீட்டர் மழை. கிருஷ்ணராயபுரம் 40 மில்லிமீட்டர். பஞ்சப்பட்டியில் 32 மில்லிமீட்டர். அரவக்குறிச்சி 26 29 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. அடுத்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கெலவரப்பள்ளி அணை 10 மில்லிமீட்டர் மழை. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி 90 மில்லிமீட்டர், பேரையூர் 80 மில்லிமீட்டர், கொப்பம்பட்டி 45 மில்லிமீட்டர், வாடிப்பட்டி 42, ஏழுமலை 40 மில்லிமீட்டர். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம் 47 மில்லிமீட்டர், ராசிபுரம் 37 மில்லிமீட்டர். அடுத்தபடியாக மோகனூர் 34 மில்லிமீட்டர். பெரம்பலூர் மாவட்டம் செட்டிக்குளத்தில் 270 மில்லிமீட்டர் பதிவாகி இருப்பதாக தானியங்கி மழைப்பதிவு மாநில பதிவாகி இருக்கு. உண்மைத்தன்மை ஆராய வேண்டியிருக்கு. அடுத்தபடியாக புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூர் 45 மில்லிமீட்டர் மற்றும் உடையாளிப்பட்டி 30 மில்லிமீட்டர். அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டத்திலையும் மழை பரமக்குடியில். சேலம் மாவட்டம் ஆத்தூர் 28 மில்லிமீட்டர், ஏத்தாப்பூர் 25 மில்லிமீட்டர். அடுத்தபடியாக நீலகிரி மாவட்டத்தில் ஹரிசன் மலையாளம் லிமிடெட் மற்றும் நடுவட்டத்தில் மழை 38 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. அடுத்தது திருச்சிராப்பள்ளி மாவட்டம் மருங்காபுரி கோவில்பட்டியில் 21 மில்லிமீட்டர், சிறுகுடி 20, தென்பரநாடு 20, மேலும் பொன்னையார் அணை 19. மேலும் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டத்தில், அதாவது திருப்பத்தூர் மாவட்டத்தில் கூட வாணியம்பாடியில் மழை 14 மில்லிமீட்டர், திருப்பூர் மாவட்டத்தில் கூட வெள்ளக்கோயில் 14 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கத்தில் 29 மில்லிமீட்டர். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டத்தோட ஸ்ரீவில்லிபுத்தூர் தாலுக்கா அலுவலகம் 72 மில்லிமீட்டர், பத்ரா இருப்பு 22 மில்லிமீட்டர், பெரியார் அணை 13 மில்லிமீட்டர். இப்படி மழை. இவ்வானிலை அமைப்பை பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் இலங்கை மற்றும் இந்தியா இடைப்பட்ட பாக் ஜலசந்தி பகுதியை ஒட்டிய பகுதியில் ஒரு வளிமண்டல சுழற்சி நீடிக்குது. சிறு சுழற்சி, மெலிந்த சுழற்சி. இது கொஞ்சம் காற்றை கட்டுப்படுத்தும் அமைப்பாக இருக்குது. இதனால் அதிகாலை நேரத்தில் இன்றைக்கும் நாளைக்கும் அந்த கோடியக்கரை முனையில் ஒட்டிய பகுதியில் மழை இருக்கும். அதாவது இன்றைக்கு இரவு, அதாவது திங்கள் அதிகாலை இருக்கும் மழை. இன்றைக்கு அதிகாலை பெய்து விட்டது, நாளை ஒரு அதிகாலை இருக்கும். அடுத்தபடியாக இப்பொழுது இந்த டெல்டாவின் கடலோரத்தில் மழை நீடித்து கொண்டிருப்பது விலகிவிடும். அதுக்கு அடுத்தது மழை இன்றைக்கு வட உள் மாவட்ட பகுதிகளில் ஆங்காங்கே மழைப்பொழிவு மதியமே தொடங்க வாய்ப்பு இருக்கு. காரணம், இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை கீழடுக்கு சுழற்சி கடலோடு இணைந்து சுழற்சியாக ஆந்திர பிரதேசத்தில் போய் அமைந்து ஆந்திர பிரதேசத்து கரையில் தாழ்வு பகுதியாகி தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம் தெலுங்கானா வழியாக மகாராஷ்டிரா வழியாக மும்பை நோக்கி பயணிக்க போகுது. இதனால இது 15, 16 தேதிகளில் தான் கரையை கடக்கும். அதுக்கு முன்னாடி ஆந்திர பிரதேச கரையை ஒட்டி நீடித்து கொண்டிருக்கும் என்பதனால வடகடலோர வடவுள் மாவட்ட பகுதிகளில் மழை இருந்து கொண்டே இருக்கும். இன்றைக்கு பெரும்பாலான மாவட்டங்களுக்கு மழை இருக்கு. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இருக்கு. தென் மாவட்டங்களுக்கும் இருக்கு. நேற்றுக்கு உசிலம்பட்டி 90 மில்லிமீட்டர் பெய்தது போல, ஸ்ரீவில்லிபுத்தூரில் 70 மில்லிமீட்டர் பெய்தது போல ஆங்காங்கே தென் மாவட்டங்கள்லையும் இருக்கும். நேற்றைக்கு திண்டுக்கல் ஒரு நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. ஒட்டன்சத்திரம், சத்திரப்பட்டி எல்லாம் இன்றைக்கும் மழை இருக்கும். மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் உள்பகுதி, புதுக்கோட்டை மாவட்டத்திலையும் திருச்சி மாவட்ட தெற்கு பகுதியிலையும் மழை இருக்கும். டெல்டாவிலையும் ஆங்காங்கே மழை இருக்கும். திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், நீலகிரி மாவட்டம் மற்றும் நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரியிலையும் மழை இருக்கும். மாலையில் மழை ஆங்காங்கே தொடங்கும். அதற்கு முன்பு மதியம் இன்றைக்கு கடலூர், அரியலூர், பெரம்பலூர் மற்றும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி இந்த பகுதியில் மதியம் ஒரு மழைப்பொழிவை கொடுக்க வாய்ப்பு இருக்கு. பிறகு மேற்கு மாவட்டம், தென் மாவட்டங்கள் ஆங்காங்கே பெய்துவிட்டு, பிறகு கர்நாடக எல்லையோரம் பெய்துவிட்டு டெல்டா மாவட்டங்களுக்கும் நள்ளிரவிலே வந்து லேசான மழைப்பொழிவை கொடுக்கும், மிதமான மழைப்பொழிவை கொடுக்கலாம் ஒரு சில இடங்களில். வடகடலோரம் வடவுள் மாவட்ட பகுதிகளில் இருக்கும். இன்றைக்கு ஒரு நாள் மட்டும்தான், இந்த நாளை அதிகாலை வரைக்கும் தான் இந்த டெல்டாவிற்கும் தென் மாவட்டங்களுக்கும் மத்திய மாவட்டங்களுக்கான மழை. அதற்கப்புறம் திங்கட்கிழமை மாலை இரவுல என்னன்னா வடகடலோரம் மட்டும்தான் இருக்கும். புதுச்சேரிக்கு வடக்கே, புதுச்சேரி கடலூர் வச்சுக்கலாம், கடலூர் கடலூருக்கு வடக்கே, ஆனால் புதுச்சேரிக்கு வடக்கே தான் உறுதி. திங்கட்கிழமை இரவு நாளை இரவுல இருந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 நாளைக்கு புதுச்சேரிக்கு வடக்கே, கடலூருக்கு வடக்கே இருக்கும், புதுச்சேரிக்கு வடக்கே உறுதி. சென்னை, திருவள்ளூர் உட்பட, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் உட்பட, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரத்திற்கும் இருக்கும், கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கு இருக்கும், கர்நாடகாவிற்கு இருக்கும், ஆந்திர பிரதேசத்தின் ஒட்டுமொத்த பகுதிக்கும் இருக்கும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கர்நாடகா ஆந்திர எல்லையோர மாவட்டங்களில் மட்டும் இருக்கும். அடுத்தது இந்த நிகழ்வு ஆந்திர பிரதேசத்தில் நீடித்து கொண்டு தென்மேற்கு பருவக்காற்றை ஈர்க்கும் என்பதனால கேரள எல்லையோர மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கும். கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரை.
ஆக இன்றைக்கு ஒரு நாள் கொஞ்சம் பரவலான மழைப்பொழிவை கொடுத்த பிறகு நாளை திங்கட்கிழமையிலிருந்து கடலூருக்கு வடக்கே புதுச்சேரியிலிருந்து தான் மழை இருக்கும். கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் உட்பட கிருஷ்ணகிரி, தருமபுரி உட்பட ஆந்திர கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் மாலை இரவு மழை இருக்கும். ஆந்திர பிரதேசத்தில் இருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலை காற்றை வந்து வடகடலோரம், கர்நாடக எல்லையோரம், வட உள் மாவட்ட பகுதிகள் வழியாக காற்றை கொண்டு வந்து வங்கக்கடலில் கொஞ்சம் திசை மாற்றும் என்பதனால அந்த காற்று திசை மாறும் இடத்துல காற்று குவிதல் ஏற்பட்டு கடலிலே மழை இருக்கும் டெல்டாவிற்கு கிழக்கே. இதனால டெல்டா மாவட்டங்களை ஒட்டிய பகுதிகளில் மேகம் சூழ்ந்து காணப்படுமே தவிர கடலை பார்த்தால் மேகமாக இருக்கும். கரையில் ஒரு பெரிய அளவில் மழை இருக்காது. தூறல் வந்து கொடுக்கலாம், கொஞ்சம் மிரட்டலாம், அவ்வளவுதான் இருக்கும். அந்த நிகழ்வானது வரக்கூடிய 14, 15, 16 தேதிகள் வாக்கில் ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா வழியாக மகாராஷ்டிராவுக்கு கடந்து போகும் பொழுது கேரளா, கர்நாடகாவில் கொஞ்சம் கூடுதல் மழை இருக்குது. 12ஆம் தேதி இன்று இனி படிப்படியாக நேற்றைக்கே சின்ன கல்லாறில் மழை இருந்தது, சிறுவாணி அணைக்கட்டு பகுதியிலையும் மழை. இப்படியே படிப்படியாக மழைப்பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்கும். இப்படியே அதிகரித்து மாத இறுதி வரை மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மழை இருந்து கொண்டே இருக்கும். காரணம் என்னன்னா, இப்போ இருக்கிற நிகழ்வு 19ஆம் தேதி வரை இருக்கும். 19லிருந்து 24ஆம் தேதி வரை ஒரு நிகழ்வும், 25லிருந்து மாத இறுதி 31ஆம் தேதி வரை ஒரு நிகழ்வும், 3 நிகழ்வு ஆந்திர பிரதேசம் ஒடிசாவை ஒட்டிய பகுதி வழியாக தெலுங்கானா வழியாக மேற்கு நோக்கி நகரப்போகிற காரணத்தினாலே கேரளா கர்நாடகாவில் தொடர்ந்து மழை இருந்து கொண்டே இருக்கும். அதாவது பெரும்பாலும் இந்த மாலை இரவு தான் அதிகமாக மழை இருக்கும். நள்ளிரவில் மதியத்திற்கு மேல் மழை வரும், மாலை இருக்கும், அதிகாலையில் இருக்கும். அதிகாலையில் கொஞ்சம் தீவிரம் குறைஞ்சி சாரல் மட்டும் இருந்துகிட்டே இருக்கும். கேரளாவில் மழை இருந்துகிட்டே இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையில் மழை இருந்துகிட்டே இருக்கும். பெரிய அளவிலே பாதிக்கும் மழை அல்ல. நீலகிரியிலே, அவலாஞ்சிலேயோ, வால்பாறையிலேயோ பாதிக்கும் மழை அல்ல. ஆனால் ஒரு 5லிருந்து 15 சென்டிமீட்டர் வரைக்கும் அவ்வப்பொழுது கொடுக்கும். ஒரு நாள் 5 கொடுக்கும், ஒரு நாள் 8 கொடுக்கும், ஒரு நாள் 10 கொடுக்கும், ஒரு நாள் 15 கொடுத்துட்டு திடீர்னு 5 மாறிடும். அப்புறம் இப்படியே மாத இறுதி வரை மழை இருக்கும். நீலகிரி மற்றும் கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரைக்கும். இதில் பெரும்பாலும் கன்னியாகுமரியை விட கொச்சியை விட, அதாவது சரி தமிழ்நாட்டின் எல்லையை சொன்னீங்கன்னா கன்னியாகுமரியை விட தேனியை விட வால்பாறைக்கு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். வால்பாறையை விட நீலகிரி கூடுதலாக இருக்கும். நீலகிரியை விட அவலாஞ்சி அவலாஞ்சியில் கூடுதலாக இருக்கும். நீலகிரி மாவட்டத்தில் அவலாஞ்சியை விட நீலகிரி மாவட்டத்தை விட காவிரி நீர்பிடி பகுதிகள் வயநாடு குடகுல நல்ல மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். மைசூருக்கும் கர்நாடகாவின் பெங்களூருக்கும் திருப்பதிக்குமே மழை இருக்கும். ஏன்னா ஆந்திர பிரதேசம் வழியாக கடக்கும் என்பதனால ஆந்திரா கர்நாடகாவின் உள்பகுதிகளிலையும் மழை இருக்கும். நம்பர் 1 இடம் தெலுங்கானா பாதிக்கும் மழைன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். ஹைதராபாத் எல்லாம் இதெல்லாம் நம்ம எச்சரிக்கை கொடுத்துட்டே இருக்கோம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய மாத இறுதி வரைக்கும் பெரும்பாலும் ஆந்திர எல்லையோர கர்நாடக எல்லையோரம் தான் நல்ல மழை தெரியுது. டெல்டாவிற்கு அவ்வப்பொழுது அவ்வப்பொழுது வரும். இன்றைக்கு ஒரு நாள் இருக்கு, இதற்கு அடுத்தபடியாக அவ்வப்பொழுது வந்தால் தவிர பெரிய மழை இல்லை.
ஆனால் மழை வாய்ப்பு அமையும் பொழுது நான் அதை உங்களுக்கு அறிவிக்கிறேன். கேரள எல்லையோரத்தில் மழை இருந்துகிட்டே இருக்கும். இப்படி மழை இல்லாத திண்டுக்கல் மாவட்டத்தில் இன்றைக்கு ஒரு நாள் மழை இருக்கு. இன்றைக்கு ஒதுக்கிட்டுனா இதற்கு அடுத்த ஒரு நல்ல ஒரு மழைனா அது செப்டம்பர் மாதம் தான் தெரியுது. ஆகஸ்ட்ல இருக்கு, பரவலாக இருக்காது, ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கும். வடகடலோரம், வடவுள் மாவட்ட, கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோர மாவட்டங்களில் மழை இருந்துட்டு இருக்கும். அதுவும் ஒரு 15, 16ஆம் தேதி வரை தான் கொஞ்சம் நல்ல மழை இருக்குது. அதுக்கப்புறம் அடுத்தடுத்த நிகழ்வு கொஞ்சம் மழைப்பிடிப்பை திசை மாற்றி வைத்திருக்கும். இருந்தாலும் அதிகம் அந்த வாய்ப்பாக அமைந்தால் கூட வடகடலோரம், வடவுள் மாவட்ட பகுதிகளுக்கு தான் உறுதியாக தெரியுது. ஆகஸ்ட் 31 வரைக்கும் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா போன்ற பகுதிகளுக்கு தான் நிறைய மழை இருக்குது. அதனை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு தான் நிறைய மழை இருக்குது. டெல்டாவிற்கு இன்றைக்கு ஒரு நாள் இருக்குது. கடலோர பகுதிகளில் மிரட்டி கொண்டே இருக்கும். கடலூர், அரியலூர், பெரம்பலூருக்கு வடக்கே மழை இருந்துட்டு இருக்கும். அவ்வப்பொழுது அவ்வப்பொழுது ஒரு சில நாட்கள் இங்கும் வரும். ஆனால் பரவலாக பெரிய மழையை எதிர்பார்க்க முடியாது. ஆகஸ்ட் இறுதியில் கொஞ்சம் மழை இருக்கு. செப்டம்பர் முதல் வாரத்தில் வெப்பச்சலன மழை கண்டிப்பாக கொஞ்சம் பரவலாக கொடுக்க போகுது. அதை மறந்துடாதீங்க. நான் வந்து இது ஆகஸ்ட் அறிக்கை என்பதனால இதில் அந்த செப்டம்பர் மழையை தெரிவிக்கல. செப்டம்பர் மாத அறிக்கை மற்றும் நீண்டகால வானிலை அறிக்கை தனியாக ஒரு அறிக்கை சமர்ப்பிக்கிறேன். அதை பார்த்து பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.